ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அப்பாவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையால் பேசவோ கேட்கவோ முடியாது என்று பின்னாளில் தெரிகிறது. அப்போது முதல் அந்த அப்பாவுக்கு அந்த குழந்தைதான் உலகம் என்றாகி விடுகிறது. மற்ற குழந்தைகள் போல் தன் குழந்தையும் வளர்ந்து ஆசைப்பட்டது போல் வாழ வேண்டும், அதை நிறைவேற்றுவதே தன் கடமை என நினைக்கிறார் அந்த தந்தை. அப்படியே அப்பெண்ணும் வளர்கிறாள். ஒரு நாள் ஸ்கூட்டரில் அந்த தந்தை தன் மகளை அழைத்து கொண்டு சாலையில் செல்லும் போது ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டை சுட்டி காட்டுகிறார். அதில் ஐஸ்வர்யா ராய் இருக்க அதை பார்த்து கொண்டே கடந்து விடுகிறார். அடுத்த நாளும் அதற்கடுத்த நாளும் அப்பெண் தந்தையை அழைத்து அதே ஃப்ளெக்ஸை காண்பிக்க தந்தைக்கு புரிந்து போகிறது. அதுபோல ஃப்ளெக்ஸுகளில் வர வேண்டுமென தன் மகள் நினைக்கிறாள் என புரிந்து கொண்ட அவர் காரியத்தில் இறங்குகிறார். மகளை வைத்து போட்டோ ஆல்பம் ரெடியாக்கி விளம்பர ஏஜென்சிகள் அலுவலகங்களுக்கு ஏறி இறங்குகிறார். ஆனால் வாய் பேச முடியாத பெண் என வாய்ப்புகள் வரவில்லை. கடைசியாக ஒரு ஏஜென்சியிடம் போட்டோ இருக்கிறது. அதை பார்க்க கேரளத்திலிருந்து ஒரு விளம்பரப்பட இயக்குனர் ஹைதராபாத் வருகிறார். அவரிடம் விளம்பர ஏஜென்சி பல பெண்களின் போட்டோக்களை காண்பிக்கிறது. தன் மகளின் ஆல்பத்தை ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என அப்போது அங்கே இருந்த அப்பாவுக்கு தெரிந்து விடுகிறது. அவர் உடைந்து போகிறார். அந்த கேரள இயக்குனர் கார் ஏறப்போகும் பார்க்கிங்குக்கு ஓடிச் சென்று நா தழுதழுக்க தன் மகளின் போட்டோக்களை ஏஜென்சி காட்டவில்லை என்றும் தயவு செய்து பார்க்க வேண்டும் என்றும் தன் மகளால் பேசவோ கேட்கவோ முடியாது என்றும் சொல்லும் போதே அவரின் கலக்கத்தை பார்க்கிறார் அந்த இயக்குனர். தந்தையின் எமோஷனலுக்காக போட்டோக்களை பெற்றுக்கொண்டு வந்து விடுகிறார் அவர். இது நடந்து பல மாதங்களுக்கு பிறகு இயக்குனர் சமுத்திரகனியும் சசிகுமாரும் புதுமுகங்களை தேடி எர்ணாகுளம் வர அவரிடம் போட்டோக்களையும் விவரங்களையும் தந்தையின் எமோஷனலையும் சொல்ல போன் கால் ஹைதராபாத்துக்கு போகிறது. அப்போது வந்து இறங்கிய பெண்தான் நடிகை அபிநயா. போட்டோ டெஸ்டில் பாஸ் ஆகி அபிநயாவை நடிக்க வைத்து பார்த்த சமுத்திரகனியும் சசிகுமாரும் ஷாக் ஆகிறார்கள். பெயருக்கேற்றாற்போல் எக்ஸ்பிரஷனில் பின்னுகிறார் அபிநயா. அவர் குறைபாடுகள் எதுவுமே தெரியாமல் அசத்துகிறார். நாடோடிகள் படம் வெளியாகி பெரு வெற்றி பெறுகிறது. தெலுங்கு, கன்னட ரீமேக்குகளின் அபிநயாவையே நடிக்க வைக்கிறார்கள். தெலுங்கு படங்களிலும் வாய்ப்பு கிடைக்கிறது. பின் சசி ஈசன் படம் வாய்ப்பை தருகிறார். சமீபத்தில் பணி பார்த்தபோது அதில் உண்மையில் அசத்தியிருந்தார் அபிநயா. ஒரு காதல் மனைவியாக அவர் எக்ஸ்பிரஷன்கள் எல்லாம் கொள்ளை அழகு. பனி பட ப்ரொமோஷனில் அபிநயாவை மேடையில் உட்கார வைத்து மேடையில் யார் பேசினாலும் எதிரே அவருக்கு புரியும் விதமாக டிரான்ஸ்லேட்டரை வைத்து சைகை பாஷையில் புரிய வைக்க இயக்குனர் ஜோஜு ஜார்ஜ் செய்த காரியங்கள் எல்லாம் அவரின் மேல் நன்மதிப்பை காட்டுகிறது. ஒருவர் இந்த சமுதாயத்தில் எப்படி குறைகளோடு பிறந்தால் என்ன, யார் தூற்றினாலும் தாழ்த்தினாலும் அவர்களை கவனிக்க வெண்சிறகு தேவதைகள் இருக்கத்தான் செய்கின்றனர். அபிநயாவின் அப்பா சசிகுமார், சமுத்திரகனி, ஜோஜு என பல வகை.